Subscribe to my channel.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சையத் இப்ராஹிம். நான் குழந்தைகள் நல மருத்துவராக இருக்கிறேன். ராயல் மருத்துவமனையின் நிர்வாகியாகவும் இருக்கிறேன். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டில் சில இன்ஃபர்மேஷனை மக்களுக்காக கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் விரும்புகிறோம். இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்குமே நன்றாக தெரியும், டாக்டர் ஸ்ரீனிவாசன் கார்டியாலஜிஸ்ட். அவங்க சதர்ன் ஹார்ட் சென்டர்ங்கிற ஒரு சென்டரில் ரொம்ப நாளாக, பல வருடங்களாக இருதய மருத்துவராக செயல்பட்டு வந்தார்கள். அவர்கள் ஒரு சீனியர் கன்சல்டன்ட். அவங்க வந்து not only cardiologist, அவங்க இன்டர்வென்ஷனல் கார்டியாலஜிஸ்ட்டும் கூட. ஸோ கடந்த 20 வருடங்களாக அவங்க வந்து இன்டர்வென்ஷனல் கார்டியாலஜி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்டர்வென்ஷனல் கார்டியாலஜி அப்படின்னா ஆஞ்சியோகிராம் பண்ணுறாங்க, ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணுறாங்க, ஒரு பேஸ்மேக்கர் பண்ணுவாங்க, பெரிஃபரல் ஆஞ்சியோகிராம் பண்ணுவாங்க. இப்படி பலவிதமான ப்ரொசீஜர்ஸும் அவங்க மக்களுக்காக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இல்லாட்டினா இந்த ப்ரொசீஜர்ஸ்லாம் பெரிய பெரிய ஊர்களில் தான் போய் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. இப்போ அதெல்லாம் வந்து திருநெல்வேலியிலே பண்ண முடியுங்கிற ஒரு சூழ்நிலையை அவங்க உருவாக்கி வச்சுருந்தாங்க. இப்போ அவங்க வந்து ராயல் மருத்துவமனையோடு இணைகிறார்கள். ஸோ இணையும் பொழுது ராயல் மருத்துவமனையில் நாங்கள் இப்பொழுது இருதய டிபார்ட்மெண்ட் ஆரம்பித்து ஒரு 3 மாதமாகவே எங்களுடைய சைடில் இருந்து இருதயத்துக்குண்டான அனைத்து விதமான சிகிச்சைக்கும் எல்லா வசதிகளையும் செய்து வச்சிருந்தோம். 24 மணி நேரமும் எந்த ஒரு பேஷண்ட்டும் எந்த ஒரு எமர்ஜென்சியில் வந்தாலும் உடனே அவங்களுக்கு இருதயத்துக்கு உண்டான சிகிச்சைகள் அனைத்தும் அப்பப்போ உடனேக்குடன் கிடைக்கும்படி நாங்கள் வந்து எல்லா வசதியிலும் செய்து வைத்திருந்தோம். அது மட்டும் இல்லாமல் 24 மணி நேரமும் கார்டியாக் சர்ஜரி பண்ணுறதுக்கும் இங்கே வந்து எல்லா வசதிகளையும் நாங்கள் உருவாக்கி வச்சுருந்தோம். எங்கள்கிட்ட இருதய சர்ஜரிக்காக டாக்டர்ஸு, அவங்களுடைய அசிஸ்டன்ட் சர்ஜனு, எமர்ஜென்சி டீம் எப்பவும் 24 மணி நேரமும் எங்கள்கிட்ட இருந்து கொண்டு இருக்கிறது. நாங்கள் பல இருதய அறுவை சிகிச்சைகளையும் இந்த 3 மாதங்களில் நாங்கள் செய்துள்ளோம். எல்லாரும் நல்ல முறையில் ஆகி சீக்கிரம் வீட்டுக்கு செல்ல வேண்டிய ஒரு செல்லக்கூடிய ஒரு வசதிகளை நாங்கள் உருவாக்கி வைத்திருக்கிறோம். செலவுகள் மிகுந்த குறைந்த செலவுகளிலே அவங்களுக்கு வந்து சிகிச்சை அளித்து வருகிறோம். ஸோ இந்த சூழ்நிலையில் டாக்டர் ஸ்ரீனிவாசன், அவர் சீனியர் கன்சல்டன்ட் கார்டியாலஜிஸ்ட், எங்கள் கூட சேர்ந்திருக்கிறது வந்து எங்களுடைய கைகளை ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆக்கியிருக்கிறது. நாங்கள் நல்லா இனிமேல் இன்னும் அதிகமான மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு இப்போ எங்களுக்கு கிடைச்சிருக்கிறது. இந்த ஊர் மக்கள் அனைவர்களுக்கும் கிட்டத்தட்ட இந்த 20 வருஷ காலத்தில் அவங்களுடைய சர்வீஸை பற்றி நன்றாக தெரியும். ஸோ இப்படி ஒரு சீனியர் கன்சல்டன்ட் எங்கள் கூட இருக்கிறதும் 24 மணி நேரமும் எங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு அவங்க வந்து தயாராக இருக்கிறாங்க. அதனால் எந்த ஒரு சமயமானாலும் நாங்கள் இருதய சிகிச்சையை வந்து செய்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். தயங்கவே வேண்டாம். 24 மணி நேரமும் வேறு எமர்ஜென்சி டாக்டர்ஸ் வந்து இங்கே இருக்கிறாங்க. இந்த இன்ஃபர்மேஷனை நான் உங்களுக்கு தெரிவிக்கணும். நம்ம சென்டரில் இன்னும் நிறைய நிறைய புது புது வகையான சிகிச்சைகளும் நடந்துக்கிட்டு இருக்கு. Zero contrast angiogram, zero contrast angioplasty அப்படிங்கிற ஒரு சிகிச்சையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இங்கே நிறைய ரீனல் கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணணும் அப்படின்னா எல்லாம் முடியாத ஒரு காரியமாக இருந்தது. இப்போ அவங்களுக்கெல்லாம் செய்யறதுக்குண்டான எல்லா வசதிகளையும் நாங்கள் பெற்றிருக்கிறோம். சரியா? திருநெல்வேலியில் இருதய சிகிச்சை என்பது 24 மணி நேரம் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லை. இப்போ வந்து 24 மணி நேரமும் இருதய சிகிச்சை, இருதய அறுவை சிகிச்சை என்பது கிடைத்து கொண்டிருக்கிறது என்பது இந்த ஊர் மக்களுக்கு ஒரு பெரிய நற்செய்தி என்றே நான் கருதுகிறேன். அது மட்டுமல்லாமல் இருதய ராயல் மருத்துவமனையில் இப்பொழுது எல்லா தீவிர சிகிச்சைகளுக்குண்டான வசதி வாய்ப்புகளையும் உருவாக்கப்பட்டு 24 மணி நேரமும் இன்டென்சிவிஸ்ட் நம்மளுடைய மருத்துவமனையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதுவும் மக்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கிறது என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
Okay sir.
நான் உங்கள் டாக்டர் ஸ்ரீனிவாசன், இதய மருத்துவர். நிறைய பேருக்கு என்ன தெரிஞ்சிருக்கும். ஸோ உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இதற்கு முன்னாடி நான் வந்து சதர்ன் ஹார்ட் சென்டரில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ ராயல் மருத்துவமனை வந்து ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலாக இருந்துகிட்ருக்கு. ப்ளஸ் அவங்க வந்து இனோவேஷன்ஸ் பண்ணணும், நிறையா அட்வான்ஸ்டு ஸ்டெப்புக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருக்கிற ஒரு மருத்துவமனை. ஸோ அது மட்டும் இல்லை, இதில் ரொம்ப முக்கியமாக என்னென்னா கார்டியோதொராசிக் சர்ஜரி நம்ம திருநெல்வேலியில் எங்கேயுமே இன்ஹவுஸாக ஃபுல் டைம் பண்ணக்கூடிய வசதி இல்லாத ஒரு சூழ்நிலையில் இங்கே ஃபுல் டைமாக பண்ண முடியுங்கும் போது என்னுடைய பேஷண்ட்ஸ்க்கு சில நேரங்களில் நான் வெளியூருக்கு அனுப்ப வேண்டியிருக்கு, இல்லைன்னா வெயிட் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அது எல்லாமே எனக்கு ஒரு சொல்யூஷனாக கிடைக்கும். அது போக இது வந்து அடுத்த லெவலுக்கு இந்த துறையை எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நான் இந்த ஒரு பெரிய ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி, ஏற்கனவே பெயர் பெற்ற ஒரு ஸ்பெஷாலிட்டி கூட இணைந்தால் எனக்கும் நல்லது, இன்னும் மக்களுக்கும் நல்லது அப்படிங்கிற நோக்கத்தில் இப்போ இதில் இணைஞ்சிருக்கேன். ஸோ நீங்கள் எல்லாரும் என்னை பயன்படுத்திக்கலாம்.
காப்பீடு திட்டம் என்ன சார்? கார்டியாலஜி.
கார்டியாலஜியில் சார் காப்பீடு திட்டம் என்ன சொல்கிறது சார்?
ராயல் மருத்துவமனையில் கிட்டத்தட்ட ஒரு 25 வகையான காப்பீடு திட்டங்கள் இருக்கின்றன. அதில் கவர்மெண்ட் காப்பீடு திட்டங்களும் பல வகையான காப்பீடு திட்டம் உள்ளன. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ், பென்ஷனர்ஸ் காப்பீடு திட்டங்கள் எங்களிடம் உள்ளது. அதை தவிர முக்கியமான பிரைவேட் இன்சூரன்ஸ் எங்களிடம் ஒரு 23 நம்பர்ஸ் உள்ளது. அதனால் மக்கள்லாம் வந்து அதை யூட்டிலைஸ் பண்ணலாம். இன்னும் ஒரு 2 வாரத்தில் வந்து இருதயத்துக்கு ஆஞ்சியோகிராம், ஆஞ்சியோபிளாஸ்டி இந்த மாதிரி இருதயத்தில் ப்ரொசீஜர் பண்ணுறதுக்கும் கார்டியாக்கில் இன்ஃபார்க்ஷன், நெஞ்சு வலி, மார்பு வலி இந்த மாதிரி போன்ற நோய்களுக்கும் வந்து ஒரு இன்சூரன்ஸ், கவர்மெண்டோட இன்சூரன்ஸ் எங்கள்கிட்ட உள்ளது. அதுவும் மக்களுக்கு கிடைக்கும்போது அது பெரிய உதவியாக இருக்கும் என்று நாங்கள் கருதுகிறோம்.